இந்த வீடியோவில் நம்ம எயித்து மேக்ஸ் புக்கில் வாழ்வியல் கணிதத்தில் ஃபோர் பாயிண்ட் ஒன் எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே ரெண்டு வீடியோவில் நம்ம வந்து இதனுடைய example sum and exercise sums கொஞ்சம் சால்வ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து நம்ம மூணாவது கேள்வியிலேருந்து சால்வ் பண்ணலாம். ஸோ மூணாவது கேள்வி பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். நாற்பத்தி எட்டு என்பது எந்த எண்ணினுடைய முப்பத்தி ரெண்டு சதவீதம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது என்ன அர்த்தம் அப்படின்னா thirty two thirty two percentage of X ஒரு நம்பர் என்னன்னு தெரியல, அதுதான் எவ்வளவு அப்படின்னா ஃபார்ட்டி எயிட். சரிங்களா? அதாவது ஒரு எண், எந்த எண்ணினுடைய முப்பத்தி ரெண்டு சதவீதம், எந்த எண்ணுங்கிறது தெரியல, அந்த எண் எக்ஸ், எக்ஸ் என்ற எண்ணினுடைய முப்பத்தி ரெண்டு சதவீதம் தான் நாற்பத்தி எட்டுன்னு அர்த்தம். எந்த எண், அந்த எண் தெரியலை, அதுதான் நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். எக்ஸ் என்ற எண்ணின் முப்பத்தி ரெண்டு சதவீதம்னா முப்பத்தி ரெண்டு பை நூறு, அதுதான் நாற்பத்தி எட்டு ஆகும் அப்படின்னு சொல்கிறான். சரியா? ஸோ இதை நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா எக்ஸோட வேல்யூ கிடைக்கும். கிடைக்குமா? ஸோ இதை ஃபுல்லாக நம்ம வந்து சால்வ் பண்ணலாமா? எதால் கேன்சல் ஆகும் அப்படிங்கிறத பாருங்கள். ஓகேவா? Forty eight. Okay, so இது வந்து எட்டால் கேன்சல் பண்ணலாமா? நாலு எட்டு முப்பத்தி ரெண்டா? ஓகே, ஆறு எட்டு நாற்பத்தெட்டா? இதை இதால் கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ண கிடைக்கும்? டூ டைம்ஸ். இங்கே அடித்தோம் அப்படின்னா த்ரீ டைம்ஸ். ஓகேவா? ஸோ இதை இதால் அடித்தோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்? ஃபிஃப்டீன் கிடைக்கும். அப்போ எக்ஸ் is equal to இந்த ஃபிஃப்டி இந்த சைடு போச்சு அப்படின்னா மூணு இன்ட்டு ஐம்பது நூற்றி ஐம்பதுன்னு கிடைக்கும். அப்போ இதுக்கான ஆன்சர் எவ்வளவு? ஒன் ஃபிஃப்டி. ஓகேவா? ஆப்ஷன் கொடுத்தா இன்னும் ஈஸி தான், நீங்கள் வந்து செக் பண்ணிடுவீங்க. ஓகேவா? ஆப்ஷனில் இருந்தாலும் ட்ரை பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இது வந்து இப்படி எடுத்து சால்வ் பண்ணுறதுக்கான மெத்தடு. அடுத்து கேள்வி எண் நாற்பது. சரிங்களா? நாற்பதாவது கேள்விக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு பார்க்கலாமா? நானூறினுடைய முப்பது சதவீதத்தினுடைய மதிப்பு இருபத்தி ஐந்து சதவீதம் அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. அதாவது ஃபோர் ஹண்ட்ரட் இருக்குது, ஃபோர் ஹண்ட்ரடுடைய முப்பத்தஞ்சு சதவீதத்தினுடைய மதிப்பின் இருபத்தி ஐந்து சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபோர் ஹண்ட்ரட் ஓகே எதோடது அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா thirty percentage of okay four hundred. ஓகேங்களா? நானூறினுடைய முப்பது சதவீதத்தினுடைய மதிப்பின் இருபத்தஞ்சி சதவீதம், இந்த வேல்யூடைய இருபத்தி ஐந்து சதவீதம் என்ன அப்படிங்கிறதான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. புரிஞ்சதா? ஸோ இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள், எழுதுகிறேன். அப்போது இருபத்தி ஐந்து சதவீதம் என்னங்கிறத இறுதியாக நம்ம கண்டுபிடிக்கணும். எதோடது? அந்த முப்பது சதவீதம் சொல்கிறாங்க இல்லையா, முப்பது சதவீதம் thirty percentage of four hundred இருக்கு இல்லையா, அதோட இருபத் இருபத்தஞ்சி சதவீதம் என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா?
நானூறின் முப்பது சதவீத மதிப்பின் இருபத்தி ஐந்து சதவீதம் என்ன? ஸோ இங்கிலீஷில் கொடுத்தாங்கன்னா இன்னும் ஈஸி தான். What is twenty five percentage of thirty percentage of four hundred அப்படிங்கிறத அர்த்தம். சரியா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்பிளாக அப்படி கொடுத்துருந்தாங்கன்னா இருபத்தஞ்சி சதவீதம்னா இருபத்தஞ்சி பை நூறு, முப்பது சதவீதம் கொடுத்துருக்காங்களா முப்பது பை நூறு, ஓகேவா, இன்ட்டு இந்த நானூறு, அவ்வளோதான். சரியா? போட்டிங்க அப்படின்னா ஒரு வேல்யூ வரும் இல்லையா? Twenty five percentage thirty percentage into அந்த எவ்வளோ வேல்யூ கொடுக்குறாங்களோ அது போட்டுருங்க, அதனுடைய மதிப்பு என்னன்னு கேட்டாங்கன்னா. சரியா? இது எல்லாத்தையும் சால்வ் பண்ணால் முடிஞ்சுது. ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணியாச்சு, இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணியாச்சு. ஓகே, இதை கேன்சல், வேறு என்ன கேன்சல் பண்ணலாம்? சரி இருங்க, இந்த ஜீரோ கேன்சல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹண்ட்ரட் தேர்ட்டி அப்படியே கூட வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அப்படி. ஓகேவா? ஸோ இதால் இதை அடித்தோம் அப்படின்னா ஃபோர் டைம்ஸ் வருமா? இந்த நாளால் இந்த நாளையும் கேன்சல் பண்ணிடலாம், முடிஞ்சிடுச்சு. ரிமைனிங் இருக்கக்கூடியது முப்பது, அதை அப்படியே வச்சுக்கலாம், ஒன்றுமே பண்ண தேவையில்லை. ஓகேவா? முடிஞ்சது. ஸோ ஆன்சர் என்னவா இதுக்கு இதுக்கு என்ன வேல்யூ அப்படின்னா முப்பதுன்னு வரும். முப்பது வந்தால் கரெக்டு. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஃபைவ் பாருங்கள். மூணு லட்சம் மதிப்புள்ள ஒரு மகிழுந்த இருபதாயிரத்துக்கு சாரி இரண்டு லட்சத்துக்கு விற்றால் அந்த மகிழுந்தினுடைய விலை குறைப்பு சதவீதம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய காரோட விலை த்ரீ லேக்ஸாக இருக்குது. சரியா? இப்படி கூட விட்டுருங்க, த்ரீ லேக்ஸ் மூணு லட்சம். மூணு லட்சத்துலேருந்து நான் என்ன பண்ணுறேன், ரெண்டு லட்சத்துக்கு செல் பண்ணுறேன். அப்படின்னா நான் எவ்வளவு கம்மியாக விற்றுருக்கேன், ஒரு லட்சம் கம்மியாக விற்றுருக்கேன்னு தெரியும். மூ மூணு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சத்தை கழிச்சு போகிறோம், ஒன் லேக்கு. சரியா? இதுக்கு நம்ம வந்து ஒரு ஃபார்முலா மாதிரி நான் வந்து சொல்லணும் அப்படின்னா, ஃபார்முலா மாதிரி சொல்லணும் அப்படின்னா நான் இங்கே சைடில் எழுதுகிறேன் பாருங்கள். விலையினுடைய குறைப்பு சதவீதம் என்ன அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? விலை குறைப்பு பண்ணாங்க இல்லையா? விலை குறைப்பு பண்ணுறாங்க அப்படின்னா எப்படி பண்ணுவாங்க? அந்த டிக்ரீஸ்டு பர்சன்டேஜ் தானே கேட்குறாங்க. ஸோ அது என்ன பண்ணணும் அப்படின்னா எவ்வளவு டிக்ரீஸ் பண்ணாங்க, எவ்வளவு டிக்ரீஸ் பண்ணாங்க, ஓகேவா, டிவைடட் பை ஒரிஜினலாக என்ன வேல்யூ இருந்துச்சு, ஆரம்பத்தில் என்ன வேல்யூ இருந்துச்சு, இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகேவா? கேள்வி என்னது? விலை குறைப்பு சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதை நான் வந்து இந்த இடத்துல சால்வ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. விலை குறைப்பு சதவீதம் அப்படின்னா விலை குறைப்பு சதவீதம் is equal to okay ரெண்டுக்குமான வித்தியாசம். சரி, எவ்வளோ டிக்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்க்கணும். ஆரம்பத்தில் இருந்த விலை இப்போது இறுதி விலை என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். அதனுடைய வித்தியாசம் டிவைடட் பை ஆரம்ப விலை.
அப்படின்னு எடுத்துக்கோங்க. எது அதிகமாக இருக்கோ அதுலேருந்து கழிச்சிருங்க, அவ்வளோதான். ஓகேவா? எப்பயுமே நம்ம வந்து எவ்வளோ குறைச்சிருக்காங்க அப்படிங்கிறத எதை வச்சு பார்க்கணும்னா, ஆரம்பத்தில் என்ன விலை இருந்துச்சோ, ஒரிஜினலாக என்ன வேல்யூ இருந்துச்சோ அந்த வேல்யூக்கு தான் நம்ம வந்து பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். இன்ட்டு ஹண்ட்ரட் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஃபார்முலா. ஆரம்பத்தில் இருந்தது three lakh minus two lakh divided by இனிஷியலாக இருந்தது த்ரீ லேக் ஆரம்பத்தில் இருந்த விலை. அப்போ ஒன் பை த்ரீ லேக், சரியா? மூ மூணு லட்சம் இருந்தது, ரெண்டு லட்சம் குறைச்சாங்க. அப்போ குறைச்சது வந்து ஒன் ஒன் லேக்கு, ஆரம்பத்தில் இருந்தது மூணு லட்சம். ஸோ இன்ட்டு ஹண்ட்ரட். நான் இங்கே ஜீரோலாம் போடலை, எப்படி ஏன் போட்டாலும் கேன்சல் ஆகிட்டு தான் போகுது, சரிங்களா? One by three into hundred அப்படிங்கிறது என்னென்னா முப்பத்தி மூணு புள்ளி மூணு மூணு சதவீதம் அல்லது முப்பத்தி மூணு புள்ளி மூணு ஒன் பை த்ரீ பர்சன்டேஜ் அப்படின்னு போடலாம். ஓகேவா? ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் என்னது? முப்பத்தி மூணு ஒன்று பை மூணு சதவீதம்னு வரும். ரொம்ப சிம்பிள் தான், நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து புரியக்கூடிய ஒரு கணக்கு தான். ஓகேங்களா? அவ்வளோ கஷ்டமானதெல்லாம் இல்லை, சரியா? ஸோ அடுத்து கேள்வி எண் ஆறு. கேள்வி எண் ஆறை வந்து நம்ம சால்வ் பண்ணலாம். ஒரு எண்ணினுடைய எழுபத்தைந்து சதவீதத்துக்கும் அதே எண்ணினுடைய அறுபது சதவீதத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசம் எண்பத்தி ரெண்டு சதவீதம் எனில் அந்த எண் எண்ணினுடைய இருபது சதவீதத்தை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, ஒரு எண்ணினுடைய எழுபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் அந்த எண்ணினுடைய அறுபது சதவீதத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசம் எண்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து எண்ணில் அந்த எண்ணினுடைய இருபத்தைந்து சதவீதம் என்ன? ஓகே, ஒரு எண்ணினுடைய எழுபத்தைந்து சதவீதத்துக்கும் ஒரு எண் என்னன்னு தெரியாது, எக்ஸா ஒரு எண்ணினுடைய எழுபத்தி ஐந்து சதவீதம் எழுபத்தி அஞ்சு பை நூறு, இந்த எண்ணுக்கும் அதே எண் அப்படின்னா அந்த எக்ஸோட எண் இருக்கு இல்லையா, அதே எண்ணினுடைய அறுபது சதவீதம் இருக்குது, சரியா? இப்போ இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம எப்படி எழுதலாம்? எக்ஸ் இன்ட்டு எழுபத்தி அஞ்சு பை நூறு மைனஸ் அறுபது, சாரி அதாவது இப்படி எழுதினாலும் ஒன்று தான், அதனால உங்களுக்கு எக்ஸ் இன்ட்டு அறுபது பை நூறு, இது ரெண்டுக்கும் வித்தியாசம் எடுத்தால் ஒரு வேல்யூ வருதாமா, வித்தியாசம் எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படிங்கிறாங்க, சரியா? இப்போது இந்த எக்ஸ்ன்னு ஒரு நம் எண் கிடைக்கும் இல்லையா, அந்த எண்ணுக்கு இருபது சதவீதம் என்னங்கிறது கடைசியாக நம்ம கண்டுபிடிக்கணுமா. எக்ஸுங்கிறது இதுலேருந்து எக்ஸ் கண்டுபிடிக்கலாம். எக்ஸ் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் எக்ஸோடைய இருபது சதவீதம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம கண்டுபிடிக்கணும். அதுதான் ஆன்சர். எக்ஸ் என்னன்னு கண்டுபிடிக்கிறது ஆன்சர் கிடையாது. ஓகேவா? ஸோ இதை சிம்பிளாக சொல்லணும்னா இது என்ன வேல்யூ அப்படின்னா பாயிண்ட் செவன் ஃபைவ் எக்ஸ்ன்னு எழுதலாமா? இது ஜீரோ ஜீரோ அடித்தா பாயிண்ட் சிக்ஸ் ஆகும், பாயிண்ட் சிக்ஸ் எக்ஸ்ன்னு இருக்கும், இது equal to eighty two point ஃபைவ்னு வரும். பாயிண்ட் செவன் ஃபைவ்லேருந்து பாயிண்ட் சிக்ஸ் போச்சு அப்படின்னா என்ன கிடைக்கும்? பாயிண்ட் ஒன் ஃபைவ் கிடைக்கும். அப்போ point one five x is equal to eighty two point five அப்படின்னா எக்ஸோட வேல்யூ என்னங்கிறது கண்டுபிடிக்கணுமா? எக்ஸோட வேல்யூ என்னவா இருக்கும்? எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு டிவைடட் பை ஒன் ஜீரோ புள்ளி ஒன்று அஞ்சுன்னு அர்த்தம். இதால் கேன்சல் பண்ணணும். இது உங்களுக்கு கேன்சல் பண்ண தெரியலனா எட் மேலேயும் கீழேயும் நூறால் பெருக்கிக்கோங்க. பெருக்கினா என்ன கிடைக்கும்? ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி இருக்குது. அப்போ இது தள்ளினா ரெண்டு டிஜிட் ஆட் பண்ண போகிறோம், ரெண்டு ஜீரோ ஆட் பண்ண போகிறோம். சரிங்களா? அப்போ எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதாக கிடைக்கும். கீழே வந்து பதினஞ்சாக மாறும். நான் மேலேயும் நூறால் பெருக்கிட்டேன், கீழேயும் நூறால் பெருக்கிட்டேன். ஏன்னா முழு எண்ணம் கிடைக்கணுன்றது. இல்லை நீங்கள் அப்படியே கேன்சல் பண்ணாலும் ஆன்சர் கிடைக்கும். ஸோ இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக இது வந்து அஞ்சால் வகுப்படும். ஸோ த்ரீ டைம்ஸ் பண்ணுவீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் அஞ்சு, மீதி மூணு, ஆறு அஞ்சு முப்பது, மீதி ரெண்டு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஜீரோ. இப்போ மறுபடியும் இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணால் கேன்சல் பண்ணலாம். ஓகே, ஐ மூணு பதினஞ்சு, மீதி ஒன்று, ஐ மூணு பதினஞ்சு, ஜீரோ, ஐநூற்றி ஐம்பதுன்னு கிடச்சிருச்சு. எது? எக்ஸோட வேல்யூ. சரியா? இப்போ எக்ஸோட வேல்யூ ஐநூற்றி ஐம்பதுனா அதில் இருபது சதவீதம், இருபது பை நூறு என்னன்னு கண்டுபிடிக்கணும். Zero zero cancel, zero zero cancel, ஐம்பத்தஞ்சு இன்ட்டு ரெண்டு நூற்றி பத்துன்னு வரும். அப்போ இந்த கேள்விக்கான ஆன்சர் எவ்வளவு அப்படின்னு பார்த்தா நூற்றி பத்து. ஓகேவா? புரிஞ்சதா? சரி, இதை நான் எரேஸ் பண்ணிடுறேன். திரும்ப பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நம்ம அடுத்த கேள்வி, கேள்வி எண் செவன் பாருங்கள். ஏழாவது கேள்வி. ஸோ ஏழாவது கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு எண்ணை பதினெட்டு சதவீதம் அதிகரித்தால் இரநூத்தி முப்பத்தாறு கிடைக்கிறது எண்ணில் அந்த எண் என்னன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ ஒரு எண்ணை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். எக்ஸுங்கிற எண்ணை நான் எயிட்டீன் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ண போகிறேன். அதாவது ஆரம்பத்தில் அது எவ்வளோவா இருந்திருக்கும்? நூறு பர்சன்டேஜாக இருந்திருக்கும். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ் அதை இன்க்ரீஸ் பண்ணுறேன். அப்போது எக்ஸு அப்புறம் ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ண அந்த வேல்யூ, சரியா, அதிகரித்தா எனக்கு இரநூத்தி முப்பத்தாறு கிடைக்குதுன்றாங்க. அப்போ இது ஈக்குவல் டு இரநூத்தி முப்பத்தி ஆறுன்னு அர்த்தம். அவ்வளோதான். இது நீங்கள் எடுத்து எழுத வேண்டியது என்னது? இவ்வளவு தான் வேல்யூவை நீங்கள் எடுத்து எழுத போகிறீங்க. இப்போது ஒரு எண்ணை பதினெட்டு சதவீதம் அதிகரித்தால் எக்ஸுங்கிற ஒரு எண் இருக்குது, அது கூட நான் என்ன பண்ணுறேன், அதனுடைய பதினெட்டு சதவீதத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். பண்ணால் எனக்கு என்ன கிடைக்குது? இரநூத்தி முப்பத்தி ஆறுன்னு கிடைக்குது. ஓகே, சரி. ஸோ இந்த இது தெரிஞ்சாச்சு. ஓகேவா? அப்படி இல்லைன்னா நூற்றி பதினெட்டு சதவீதம் பதினெட்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ண என்ன ஆகும்? நூற்றி பதினெட்டு பர்சன்டேஜ் ஆகும்னு அர்த்தம். ஆல்ரெடி நூறு பர்சன்டேஜ் இருக்குது, இப்போ வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, நூற்றி பதினெட்டு பர்சன்டேஜ் ஆகும். நூற்றி பதினெட்டு பஸ் நூற்றி பதினெட்டு சதவீதம் எதோட சதவீதம்? எக்ஸோட சதவீதம். அப்படின்னு என்ன? நூற்றி பதினெட்டு பை ஹண்ட்ரட்னு எழுதிக்கலாம் டைரெக்டாக. ஓகேவா? அதுதான் எவ்வளவாமா?
இரநூத்தி முப்பத்தி ஆறுன்னு தெரியும். ஸோ இதை மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் டைரெக்டாக நீங்கள் இதை வந்துக்கலாம். இதெல்லாம் பேசிக்கு. இப்போ டைரெக்டாக நூற்றி பதினெட்டு எக்ஸ் பை ஹண்ட்ரட்னு எழுதிட்டோம்னா இரநூத்தி முப்பத்தாறு கிடச்சாச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? இந்த நூற்றி பதினெட்டு by x is equal to இரநூத்தி முப்பத்தாறு சால்வ் பண்ணால் போதும். எக்ஸ் மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கோங்க. இரநூத்தி முப்பத்தி ஆறு இன்ட்டு நூ நூறு டிவைடட் பை நூற்றி பதினெட்டு. ஆக்சுவலாக நூற்றி பதினெட்டையும் இதையும் கேன்சல் பண்ணால் டூ டைம்ஸ் வரும். ரெண்டு டைம் அடிக்கலாம். ஓகேவா? அது இங்கேயே கேன்சல் பண்ணாலும் ஓகே தான். டூ டைம்ஸ் இந்த எக்ஸ் இந்த சைடு வந்து எக்ஸு, இந்த ஹண்ட்ரட் இங்கே வந்தால் டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிறது தான். சரியா? அப்போது two into hundred two hundred. இப்போ எக்ஸோட வேல்யூ என்ன, அந்த எண் என்னவாமா? இந்த கேள்விக்கான answer two hundred. Question number seven புரிஞ்சுதா? அவங்க வந்து நூற்றி பதினெட்டு சதவீதம் இரநூத்தி முப்பத்தாறுன்னு கொடுத்துட்டான். அப்போ நூறு சதவீதம் என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம், அவ்வளவுதான். அடுத்து பாருங்கள் கேள்வி எண் எட்டு. ஒரு எண்ணை இருபது சதவீதம் குறைத்தால் எண்பது கிடைக்கிறது எனில் அந்த எண் என்ன? ஒரு எண்ணை டுவெண்ட்டி பர்சன்டேஜ் குறைச்சிங்க அப்படின்னா எண்பது கிடைக்குது. ஸோ இதை எப்படி சால்வ் பண்ணலாம் பாருங்கள். ஒரு எண்ணை இருபது சதவீதம் குறைக்கணும். ஒரு எண் இருக்குது, அந்த எண்ணிலிருந்து நான் அதனுடைய இருபது சதவீதத்தை குறைக்கிறேன். சரியா? இப்போ ஒரு எண் அப்படிங்கிறது அது நூறு சதவீதம், அதுலேருந்து நான் வந்து இருபது சதவீதம் குறைக்கிறேன் அப்படின்னா எவ்வளோவா இருக்கும்? எண்பது சதவீதமாக மாறி இருக்கும். சரியா? அவ்வளோதான். ஓகே, அப்போ டைரெக்டாக நான் என்ன எழுதிக்கலாம்? எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் அந்த எக்ஸு குறைத்தால் எனக்கு எண்பது கிடைக்குது, எண்பதுன்னு போட்டுக்கலாம். இங்கே இருபது அதிகரித்தாலுங்கிறதுனால நூற்றி பதினெட்டு சதவீதம் எக்ஸோடைய நூற்றி பதினெட்டு சதவீதம் அதோட வேல்யூ போட்டோம். இங்கே குறைச்சாங்கிறதுனால நூறுலேருந்து அந்த இருபதை குறைச்சோம் அப்படின்னா எண்பது. இது எழுதணும்னா இதுதான். சரியா? ஸோ இதை மறுபடியும் நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா இந்த இங்கே ஹண்ட்ரடால் மல்டிப்ளை பண்ணுவீங்களா? Hundred x minus twenty x divided by ஹண்ட்ரட்னு வரும். ஹண்ட்ரட் எக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி எக்ஸ் போனால் எயிட்டி எக்ஸ் பை ஹண்ட்ரட்னு வரும். இதெல்லாம் பண்ண தேவையில்ல, டைரெக்டாக தெரியும் நமக்கு eighty by hundred into x. அதுதான் வந்து அவங்க எவ்வளோ சொல்கிறாங்க, எண்பது கிடைக்குதுன்றாங்க. சரி, அப்போது எண்பது எண்பது கேன்சல் பண்ணிட்டா எக்ஸோட வேல்யூ ஹண்ட்ரட்னு கிடைக்கும். அந்த எண் என்ன? நூறு. ஒரு எண்ணை இருபது சதவீதம் கிடைச்சா எண்பது கிடைக்கிறது. அப்போ அந்த எண் என்ன? நூறு. இதுக்கான ஆன்சர் என்ன? நூறு. அடுத்து கேள்வி எண் ஒன்பது. ஒரு எண் இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகரிக்கப்பட்ட பிறகு இருபது சதவீதம் குறைக்கப்படுகிறது எனில் அந்த எண்ணில் ஏற்பட்ட சதவீத மாற்றம் என்ன? இருபத்தி அஞ்சு சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இருபது சதவீதம் குறைச்சிருக்காங்க அப்படின்னா அந்த எண் என்னவாகும்னு கேட்குறாங்க. இப்போது நூறுரூவா இருக்கு இருக்கு எங்கிட்ட, இதுலேருந்து நான் வந்து ஒரு இருபது சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணுறேன். சரி, இருபத்தஞ்சு சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணுறேன், என்னவாகும்? நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் ஆகுமா? இதிலிருந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் கம்மி பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. சரியா? நூற்றி இருபத்தஞ்சில் இருபது பர்சன்டேஜ் கம்மி பண்ணால் என்ன கிடைக்குங்கிறத கண்டுபிடிக்கலாம்.
சரியா? ஸோ நூற்றி இரு இது இதையும் கேன்சல் பண்ணிவிடுங்க. நூற்றி இருபத்தி அஞ்சு இன்ட்டு ரெண்டு எவ்வளவு? இரநூத்தி ஐம்பது டிவைடட் பை பத்து. கேன்சல் பண்ணால் என்ன கிடைக்கும்? இருபத்தி அஞ்சு. இருபத்தி அஞ்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சுங்கிறது இருபத்தி ஐந்து கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். கம்மி பண்ணணும். எதுலேருந்து கம்மி பண்ணணும்? நூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தஞ்சை கம்மி பண்ணணும். கம்மி பண்ணால் எவ்வளவு கிடைக்கும்? மறுபடியும் நூறு தானே கிடைக்கும். மறுபடியும் என்ன கிடைக்கும்? நூறு தான் கிடைக்கும். நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து இப்போ இருபத்தஞ்சை கழிச்சிட்டோம் அப்படின்னா நூறு வரும். அப்போது ஆரம்பத்தில் நூறு இருந்துச்சு, மறுபடியும் நூறு இருக்குது. ஸோ இதில் எந்த மாற்றமும் இல்லை, நோ சேஞ்ச். பர்சன்டேஜில் ஏதாவது மாற்றம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் எந்த மாற்றம் இருக்காது அப்படின்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி இன்னும் சொல்லணும்னா நம்ம அந்த ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணியிருப்போம் முன்னாடி புக்கில் நம்ம படித்தோம், போன கிளாஸில் பார்த்துருப்போம். எக்ஸ் ப்ளஸ் ஒய் அப்படிங்கிற இந்த பர்சன்டேஜ் அதிகரிப்பு குறைவு அப்படிங்கிற இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணியிருப்போம். சரியா? அவங்க என்ன சொல்கிறாங்க? இருபத்தஞ்சி சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணோம், அடுத்து வந்து குறைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து வந்து இருபது சதவீதம் குறைக்கிறாங்க அப்படின்னு. அப்போ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாமா? X plus Y plus X Y by hundred. ஓகேவா? இதுதான் பர்சன்டேஜ். எவ்வளோ அதிகரிக்கும் அப்படிங்கிற குறையும். குறைவிற்கு மைனஸ் யூஸ் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணாங்களா? இன்க்ரீஸ் பண்ணதுக்கு ப்ளஸ் இருபத்தஞ்சு, குறைச்சாங்களா மைனஸ் இருபது. ஓகேவா? அப்போது இருபத்தி அஞ்சு இன்ட்டு மைனஸ் இருபது அப் பை ஹண்ட்ரட் போட்டுக்கோங்க. இருபத்தஞ்சிலேருந்து இருபது போச்சுன்னா என்ன கிடைக்கும்? ஃபைவ் கிடைக்குமா? ஓகே, இருபத்தி அஞ்சையும் இதையும் கேன்சல் பண்ண என்ன கிடைக்கும்? எத்தனை டைம் கேன்சல் பண்ணலாம்? ஃபோர் டைம்ஸ் கேன்சல் பண்ணலாம். இதை இதால் அடிச்சா அப்படின்னு என்ன கிடைக்கும்? ஃபைவ் கிடைக்கும். ஆக்சுவலாக இது என்னது? Minus five. அப்போ இங்கே என்ன இருக்குது? Minus five. Five minus five என்ன கிடைக்கும்? ஜீரோன்னு கிடைக்கும். ஃபைவ் மைனஸ் ஃபைவ் என்ன கிடைக்கும்? ஜீரோன்னு கிடைக்கும். புரியுதா? அப்போ எந்த சே எந்த பர்சன்டேஜ் சேஞ்சும் கிடையாது, நோ சேஞ்ச், மாற்றம் இருக்காது அப்படிங்கிறது இந்த ஃபார்முலாவில் வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ இந்த கேள்விக்கு என்னது? No change. அடுத்து கேள்வி எண் பத்து பாருங்க. ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்கள் மற்றும் மாணவிகளுடைய விகிதம் ஐந்து is to மூணு ஆகும். ஒரு தேர்வில் பதினாறு சதவீத மாணவர்கள் எட்டு சதவீத மாணவிகளும் தேர்ச்சி பெறவில்லை எனில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுடைய சதவீதத்தை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கொஷின் ட்ரை பண்ணி ஆன்சர் வந்து கமெண்ட்டில் போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே.